அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மங்கையர் உலகம், இந்த உலகமே மங்கையர்களுக்காக மட்டுமே என்றால் அது மிகையாகாது. அதிராம்பட்டினம் பழஞ்செட்டி தெரு பஸ் ஸ்டாப் அருகில் எதிரே மங்கையர் உலகம் என்று மங்கையர்களுக்காக மட்டுமே திறக்கப்பட்டிருக்கும் எங்களது கடையில் மங்கையர்களுக்கான ஆடைகளும் குழந்தைகளுக்கான ஆடைகளும் எங்களிடம் எங்களிடம் இருக்கின்றன. உங்களது ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். வெளியூரில் சென்று நீங்கள் வாங்குவதை விட உங்களை நம்பி திறந்திருக்கும் கடைகளை திறந்து வைத்திருக்கும் உள்ளூர் வியாபாரிகளுக்கு உங்களது உங்களது ஆதரவை தாருங்கள். தரமான பொருட்களும் மலிவான விலையில் தருகின்றோம். மங்கையர் உலகத்திற்கும் வந்து உங்களது தேவையான சாமான்களை வாங்கிச் செல்லுங்கள். அன்புடன் வரவேற்கின்றது.
இன்று புண்ணாச்சு, வெளிநாட்டு வாழ்க்கையால மண்ணாச்சு. நித்தமதை நினைத்து நினைத்து வெம்புகின்ற மனமே, தூக்கமின்றி புரண்டு புரண்டு கண்ணீர் சிந்தும் விழியே, நெஞ்சில் வேதனை வாழ்வில் சோதனை சேர்ந்திருக்கு. ஏன் நெஞ்சமது இன்று புண்ணாச்சு, வெளிநாட்டு வாழ்க்கையால மண்ணாச்சு. எத்தனை வண்டி எத்தனை வேலை போவதும் வருவதும் பிடிக்கவில்லை. சம்பளம் இல்லை சாப்பாட்டு தொல்லை நினைக்கையில் இருக்கவே விருப்பமில்லை. மூளை கட்ட ஓர் வேலை நான் வந்தது, என்றும் இனி போகாது சோகம் அது. தன்னந்தனியாய் ஏறி நான் வந்தது, இன்று பெரும் கை சேதமாயானது. அதை எண்ணி எண்ணி மனம் நாட்டு நினைவினில் வாடுதம்மா. ஏன் நெஞ்சமது இன்று புண்ணாச்சு, வெளிநாட்டு வாழ்க்கையால மண்ணாச்சு.
ரோட்டுல வேலை மேட்டுல வேலை ஒரு சிலர் படுவது பெரும் அவதி. பார்க்கவும் மேலா தாங்கவும் மேலா கொடுப்பதோ கையிலே குறைந்த நிதி. கேடுகட்டு போனாலும் நாட்டோடு போ, இங்கு வந்து சாகாம வீட்டோடு போ. இங்கு ஒன்றும் சேராது நீ எண்ணிக்கோ, நல்லதினை நான் சொல்லுவேன் கேட்டுக்கோ. உன் அன்பு மனைவியும் செல்ல குழந்தைகள் பாவமடா, ஏன் நெஞ்சமது இன்று புண்ணாச்சு வெளிநாட்டு வாழ்க்கையால மண்ணாச்சு. ஏன் நெஞ்சமது இன்று புண்ணாச்சு வெளிநாட்டு வாழ்க்கையால மண்ணாச்சு.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Recording you did? Okay. என் அன்பு உறவினர்களுக்கு, அதிரைவாசிகளுக்கு என்னுடைய இனிய சலாம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. எல்லாரும் Creativity சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதை தொடர்ந்து பாருங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுடைய ஊருடைய நல்ல விஷயங்களை வந்து எடுத்து சொல்றதுக்கு ஒரு முன்னாதாரணமா முன் உதாரணமா காக்கா இருக்காப்புல. சந்தோஷம்.